Vendhar T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதற்கு நீங்கள் கொடுத்து கொண்டு வரக்கூடிய பேராதரவுக்கு மிக நன்றி. தொடர்ச்சியாக இத்தனை ஆண்டுகளாக இந்த நிகழ்ச்சி வந்து கொண்டிருப்பதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வேந்தர் ஐயா அவர்களுக்கும் இளைய வேந்தர் திரு எஸ்ஆர்எம் ரவி பச்சமுத்து அண்ணன் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். மற்றும் இதை திறம்பட ஒளிப்பதிவு செய்த ஒளிப்பதிவாளர்களுக்கும் டைரக்ட் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் மற்றும் இதற்கு உறுதுணையாக இருக்க அனைவருக்கும் நன்றிகள். முதலில் இதற்கு நிறைய கேள்விகள். இந்த கேள்விகள் தான் இப்போ எல்லா இடத்துலையும் ஒரே இது, இது புதுமையாக இருக்குது, அப்படியாக இருக்குது, இப்படியாக இருக்குன்றலாம். எலுமிச்சைப்பழ வழிபாடு, பூக்கள் மாலையாக தொடுப்பது, இது போல் ஒரு ஒரு வழிபாடு முறைகள், வேல் வழிபாடு, தெய்வத்தை இப்படி வழிபாடு செய்யலாமா அப்படி வழிபாடு செய்யலாமன்ற போல் கோயில்களில் எதற்கு யானை மற்ற மிருகங்கள்லாம் இருக்கிறது என்று நிறைய கேள்விகள். திருச்செந்தூரில் இப்பொழுது நடைபெற்ற பாகனும் மற்றும் பாகனுடைய நண்பரும் உறவினரும் கொல்லப்பட்டதற்கு வனவிலங்கு வனவிலங்கு தானே என்று ஒரு இது. ஆக்சுவலாக வழிபாடு முறைகள் என்னவோ ஏதோ இந்த சுதந்திரம் பெற்ற பிறகு வரல. ஆகம விதிகள், கோயில் வழிபாடு முறைகள்லாம் நம்மளுடைய இந்து தர்மத்தில், அதுவும் குறிப்பாக சவுத் இந்தியாவில் வழி வழியாக இருக்கக்கூடிய விஷயம். மிருகங்களுக்கும் நமக்கும் வந்து மனிதனுக்கு அந்த காலத்தில் மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து நண்பன் யாருன்னா மிருகங்கள் தான். தஞ்சை பெரிய கோயிலை இவ்வளோ அற்புதமாக கட்டியதற்கு காரணமே என்னென்னா யானைப்படை தான். இந்த வரலாறுகள்லாம் படித்தா தெரியும் மனிதனுக்கும் அந்த காலத்தில் மிருகங்களுக்கும் இருந்த தொடர்புகள். குதிரையாக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், ஆடு மாடுகளாக இருக்கட்டும், விவசாயத்தின் புரட்சியாக இருக்கட்டும், மனிதனுக்கு பறவைகளாக இருக்கட்டும், எல்லாமே அதெல்லாம் நம்மளுடைய இணக்கமாக மனித வாழ்வியலோட தெய்வ வழிபாட்டிற்கும் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த காலத்தில் அதை கொண்டு வந்தார்கள். இப்போ கூட பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ரீரங்கத்தில் விஸ்வரூப தரிசனம்னு ஒன்று உண்டு. இன்றைக்கி வரைக்கும் பெருமாளை காலையில் எழுப்புறதுக்கு யாரெல்லாம் வருவாங்க? குதிரை வருவாங்க, பசுமாடு வரும், யானை வரும். வந்த பிறகு தான் தெய்வமே ஏந்துப்பாருன்னு ஒரு ஐதீகம். அதுதான் விஸ்வரூப தரிசனம்ன்று சொல்வார்கள். இவங்க மூணு பேரையும் பார்த்துட்டு தான் பெருமாளை பார்க்கணும். அப்போ அதனுடைய மகத்துவம் வேறு என்பது ஒரு ஐதீகம். இந்த யானை, அதில் பசுமாடு வந்து ரொம்ப முக்கியம் நம்மளுடைய சாஸ்திரத்தில். விவசாயிகளுடைய உறுதுணையாகும் பசுமாடு, காளை மாடு, எல்லா மாடும். அதில் பசுமாடு தான் மகாலட்சுமிக்கு உண்டான அமைப்பு. அந்த காலத்தில் வந்து எல்லாமே மக்கள் வந்து பக்தியை வந்து ஒரு அங்கமாக வைத்திருந்தார்கள். அதனால் மிருகங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் யானை இருக்கிற கோயில்னு பார்த்திங்கன்னா பல பெரிய ஏக்கரில் பெரிய லெவலில் இருக்கும் அந்த கோயிலெலாம். இப்போ கூட கேரளாவில் போனீங்கன்னா குருவாயூர் கஷேத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ஏக்கர், ஐம்பது யானை, நூறு யானை இன்றைக்கும் உண்டு. யானை இல்லாத குருவாயூர் கோயிலில் கேரளா வழிபாடே கிடையாது. ஏன் அந்த யானைகளுக்கு வந்து என்னென்னா, அந்த காலத்தில் வந்து அது இயற்கை வாழ்வியல் முறையோட முதுமலை காட்டில் போய் எப்படி யானைகளுடைய முதுமலை முகாம்கள் இருக்கிறது போல் ஒரு ஒரு விலங்குகளும் அந்த இனத்தோடையே அங்கே இருப்பாங்க. கோயில் விசேஷத்துக்கு மட்டும் வரும், திருப்பி அங்கே போயிடும். இப்போ நகரமயாக்கம், ரியல் எஸ்டேட்டு எல்லாமே மன்னர்கள் வழங்கிய கோயில்களுக்கு வழங்கிய சொத்துக்கள், ம பக்தர்கள் வழங்கிய சொத்துக்கள்லாம் ஆட்டையை போட்டுட்டனால இடம் கிடையாது. இடம் கிடையாதுனால யானைக்குன்னு ஒரு சின்ன இடம், பத்து ஏக்கர் நூறு ஏக்கரில் இருந்த யானையெல்லாம் இன்றைக்கி அரை ஏக்கருக்குள்ளே சுருக்கிறது, இல்லைன்னா ஒரு ஏக்கருக்குள்ளே சுருக்கிறது. அது ஃப்ரீயாகவே மூமெண்ட்டு கிடையாது. ஒரு யானை இல்லாமல் பத்து யானைகள்லாம் ஒன்றா இருந்தது. பழக்கப்படுத்திய யானைகள் தான். குருவாயூரில் இன்றைக்கி போய் பாருங்கள், யானைகள் முகாம்னா சிஸ்டமேட்டிக்காக இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ மாதிரி இந்த காலம் மாதிரி அந்த காலத்தில் யானைகளை பிச்சை எடுக்க விடுறதில்ல. யானைகளுக்கு கோயில் நிர்வாகம் இவ்வளோ உணவு அதெல்லாம் கொடுத்தா கூட பத்தாது. பாகம் என்ன பண்ணுவோம், அது யானை வந்து ஒரு குழந்தை மாதிரி வளர்ந்துடுச்சு, அதுக்கு ஏதாவது இது மாதிரி வந்தால் தான் அதெல்லாம் வாங்கி கிங்கி கொடுக்க முடியும். பாகன்களுக்கு சம்பளமும் கம்மி. அவ்வளோ பெரிய உருவத்தை அவ்வளோ பெரிய இதுவை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மாற்றி மாற்றி பார்த்துக்கக்கூடிய பாகன்கள் வீட்டில் கஷ்டம். இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். வேறு என்ன பண்ண முடியும்? செல்ஃபி எடுக்க தான் விட முடியும். எதுவாக இருந்தாலும் ஒரு ஃபோட்டோ எடுத்தால் தானே ஒரு நூறுரூபா கிடைக்கும்.
யானைகளுக்கு இப்போ ஏதோ பாகன்கள் கொள்ளையடிச்சிட்டு போகிற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. அது இல்லை. அது யானையெல்லாம் பேசுமா, பாகன்களோட பேச ஆரம்பிச்சிருமா. பாகனுடைய மொழி யானைக்கு புரியும், யானையுடைய மொழி பாகனுக்கு புரியும். நம்ம வீட்டில் எப்படி டாகு நம்ம வீட்டில் வளர்க்குறோமோ அந்த நாய் மொழி நமக்கு புரியும் இல்லை, அந்த ஓனருக்கு புரியும் இல்லை. தலைமுறை தலைமுறையாக மயில்கள்லாம் அந்த காலத்தில் நிறைய கோயில்களில் இருக்கும். பழக்கப்படுத்திய மயில்களே உண்டாம். எல்லாம் படிக்கணும், படிச்சிங்கன்னா நிறைய தெரியும். அது வந்து எந்த காலத்துலேயும் அதை நோண்டாமல் இருக்கிற வரைக்கும் அது நோண்டாது. அதுக்குன்னு உண்டான அந்தந்த நேரத்தில் அதுக்குன்னு குடும்ப வாழ்க்கை கொடுக்கறது எல்லாமே பண்ணணும். நமக்கு மட்டும்தான் எல்லாமே வேணும், மிருகங்களுக்கெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் மிருகங்களுக்கும் அந்தந்த காலகட்டத்தில் அது அதற்கு உண்டான விஷயத்தெல்லாம் செய்து கொடுக்கணும். திருப்பதியிலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கோசாலை எல்லாமே வச்சு இந்த நெய்யை பற்றி நிறைய பேச்சு வந்தது. திருப்பதிக்கு இல்லாத வருமானமா? சுத்தமான நாட்டு மாடுகளை வைத்து நெய் எடுத்து அவங்க ஒரு இண்டஸ்ட்ரி பண்ண முடியாதா? பண்ண மாட்டாங்க. சாதாரண நெய்யே எட்நூறுபா, ஒரிஜினல் நெய் ரெண்டாயிரத்தி நானூறுரூபா. இதில் லட்டில் கலப்படம், அந்த கலப்படம்னு ஐநூறுரூபா அறநூறுபாவில் நெய் வாங்கினா கலப்படம் பண்ணாமல் என்ன கொடுப்பான்? அதனால் மிருகங்களுக்கும் கோயில்களுக்கும் எப்பொழுதும் தொடர்பு உண்டு. அது வழி வழியாக தொடர்பு. அதெல்லாம் நிறைய கோயிலில் இல்லை. ஒரு காலத்தில் பார்த்தசாரதி கோயிலில் வந்து யானை தான். பார்த்தசாரதி கோயில் ஃபுல்லாகவே வந்து அவ்வளோ பெரிய இடம் இருந்தது. அந்த பார்த்தசாரதி கோயில் இப்போ பார்த்தசாரதி கோயிலுக்கு இப்போ தேர் நிற்கிற இடம் மட்டும்தான் the balance. மற்ற இடம்லாம் எங்கே போச்சுன்னு தெரில. பார்த்தசாரதி கோயிலுக்காக அவ்வளோ பேர் அந்த வீடு நிலம்லாம் எழுதி வச்சதெல்லாம் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு இல்லாத சொத்தா? ராதாகிருஷ்ணன் ரோட்டில் இருக்கிற பாதி இடம்லாம் மயிலாப்பூர் கோயிலுக்கு உண்டானது. அதெல்லாம் தனித்தனியாக ஆனால் ஆளுங்க ஆட்டை போட்டுட்டு கொஞ்சமாக வாடகை கட்டிக்கின்னு தர வாடகை, அந்த வாடகை, இந்த வாடகை, அந்த வாடகையில் இப்படி, இது இப்படி, அது இப்படி. யாரையும் குறை சொல்கிறது இல்லை. ஏதோ இந்த வாட்டி இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து தான் இது இல்லை. இது சுதந்திரம் பெற்ற பிறகு எல்லாமே ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டு போனது. ஆதீனங்களுக்கெல்லாம் பல்லாயிரம் கணக்கான ஏக்கர் இருக்குது, பல்லாயிரம் லட்சக்கணக்கான ஏக்கர்கள். ஒரு ஒரு ஆள்கிட்ட ஆயிரம் ஏக்கர் குத்தகை இருக்குது. அந்த வாடகையெல்லாம் கேட்டிங்கன்னா காதுலேருந்து ரத்தம் வரும்.
இதெல்லாம் எதுக்குன்னா இந்த விலங்குகளுக்கு உணவு கொடுக்கறதுக்கு, இந்த விலங்கு விலங்குகளை பராமரிக்கிறதுக்கு, கோயில்களுக்கு நல்ல சந்தோஷமாக பூஜை நடக்கிறதுக்கு, கோயில்களில் அன்னதானம் நடைபெறுவதற்கு, எல்லா விதமான பூஜைகளும் கோயிலில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல சம்பளம் கொடுக்கறதுக்கு, அப்படி ஆத்ம திருப்தியோடு கொடுத்தது. திருப்பதியில் ஏதாவது ஒரு சொத்து திருப்பதி நிர்வாகம் வாங்கினதா கணக்கு பார்த்துருக்கீங்களா? எதுவுமே கிடையாது, எல்லாம் டொனேஷன் தான். திருவண்ணாமலைக்கெல்லாம் எவ்வளோ பணம் குவியுது, திருச்செந்தூருக்கெல்லாம் எவ்வளோ பணம் குவியுது. திருச்செந்தூரில் இல்லையா? கோயிலேருந்து ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஒரு ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அப்படி பண்ணால் எவ்வளோ இருக்கும்? யானைக்குன்னு ஒன்று தெரியாது இல்லை. நீ போய் செல்ஃபி எடுத்தால் அது என்ன நினச்சிக்கோ, லைட் அடித்தா யாரோ நம்மளை அட்டாக் பண்ண வரோம் தான் நினச்சிக்கோ. பாகன்னு தெரியாதுல்ல, காப்பாற்ற போகிற பாகன்னு. அந்த சமயத்தில் நம்மளே இருக்கிறோம், காரில் போயினே இருக்கிறோம், டூ வீலரில் போகிறோம், திடீர்னு எதிரில் ஒருத்தன் டப்புன்னு லைட் அடிச்சு நம்மளே தடுமாறுறோம்ல. விலங்குகள் தானே, யோசிக்கணும். உடனே எல்லோரும் இப்போ நிறைய பேர் கிளம்பிடுவாங்க, பேட்டா கீட்டாலாம். எப்படா அது காரணம் கிடைக்கும்னு பார்ப்பாங்க. இது ஒரு விபத்தாக தான் பார்க்கணும். எப்படி விபத்தாக பார்க்கணும்? எவ்வளோ விபத்து நடக்குது. அது போல தான் யானை அது பாட்டு விட்டுருந்தா அது பாட்டு ஒன்றும் பண்ணாது. இதெல்லாம் மனிதனுடைய நட்பு விலங்குகள், குதிரை, யானை, பசுமாடெல்லாம். நம்மனா பாம்பு தேலா வளர்க்குறோம். அந்த காலத்தில் இருந்து மன்னர்கள் காலத்திலேருந்து போர் புரிந்ததுலேருந்து மனிதனுக்கு இருந்து தெய்வ வழிபாடுகளிலிருந்து இருந்த விலங்குகள் கம்பீரமாக கோயிலுக்கு, அதை ஞாபகம் வச்சுக்கணும். யானை ஒரு கோயிலில் இருக்கிறது என்றால் அது ஒரு கம்பீரம், குரு. யானை அங்கே என்னவா வரார்? குருவாக வரார். அந்த யானையை கும்பிடுறது குரு பிரீத்தியா. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. யானை என்றால் குரு. குரு தோஷம் போனோம் என்றால் யானையை வழிபாடு செய்யணும், யானைக்கு உணவு கொடுக்க வேண்டும். யானைக்கு உணவு கூட பணம் கட்டிட்டீங்கன்னா வேஸ்ட்டு. யானை என்ன சாப்பிடுமோ அதெல்லாம் நிறைய வாங்கின்னு போய் கொடுக்கணும், பொறைச்சு கொடுக்கணும், கேட்டுக்கணும் அங்கே, ஐயா யானைக்கு உணவு என்னென்ன கொடுக்கணும், நிறைய கெடாத இருக்கிறதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். கரும்பு கரும்பு எல்லாம் வாழைப்பழத்தையே நீட்டணும். வாழைப்பழம் ரொம்ப கொடுக்கக்கூடாது யானைக்கு, கேட்டு பாருங்க சொல்லுவாங்க, சிஸ்டமேட்டிக்காக கொடுப்பாங்க. யானை உணவு தயாரிக்கிற இடம்லாம் உண்டு. இந்த முதுமலை முகாமில் மட்டும் ஒரு மாதத்துக்கு நல்ல ஜிகு ஜிகுன்னு கொடுத்துட வேண்டியது. இங்கே வந்துட்டோன்னா ரொட்டீன் ஆகிட வேண்டியது.
நிறைய மாற்றங்கள் ஹெச்ஆர்என்சி மற்றும் அரசு வனவிலங்கு துறையெல்லாம் சேர்ந்து பண்ணணும். யானைகளுக்கு வந்து யானைகளுக்கோ மற்ற மிருகங்களுக்கோ கோசாலையில் இருக்கக்கூடிய பசுமாடுகளுக்கோ குதிரை லாயத்தில் இருக்கக்கூடிய குதிரைகளுக்கோ அதுக்கு எப்படி இயற்கையான முறையில் எப்படியெல்லாம் பராமரிக்கிறதெல்லாம் நம்ம கோயில் நிர்வாகம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஈஸி. நீங்கள் தான் எல்லாத்துக்கும் ஸ்பான்சர் ஆச்சே. கும்பாபிஷேகம்னா கூட டிக்கெட்டை தூக்கின்னு தானே ஓடுவீங்க. அதுபோல் இந்த விலங்குகள் பராமரிக்கிறதுன்னு சொல்லிட்டிங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கிற பெரிய பெரிய கார்ப்பரேட்டை அவங்களே பண்ணிப்பாங்க. அவங்களே எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஜம்முன்னு இருக்கும், யானையும் சந்தோஷமாக இருக்கும், அந்த ஆசீர்வாதமும் உங்களுக்கும் கிடைக்கும். கார்ப்பரேட்காரங்க அவங்க பண்ணுறது அவங்களுக்கு ஒரு கம்பீரத்தை கொடுக்கும். இந்த யானையை பராமரிக்கக்கூடிய நிர்வாகம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு போர்டு மட்டும் வச்சுக்க சொல்லுங்கள். அவங்க செலவு பண்ணுறாங்க, இவ்வளோ கணக்கு லட்சக்கணக்கில் பண்ணணும்ல, செய்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை. யானைக்கு நீ என்ன செய்கிறியோ தெரியாது, எனக்கு ஃபஸ்ட்டு செய்யின்னு கேட்டால் தான் தப்பு. அதுலேருந்து கொஞ்சம் மாறினா இந்த விலங்குகள்லாம் ஒரு ஒரு கோயிலுக்கும் இருக்கிறது. அந்த தெய்வத்தினுடைய பெருமை, கோயிலுக்கு பெருமை, அந்த ஊருக்கு பெருமையாக இருக்கக்கூடிய விஷயம். அதனால் விபத்துன்றது எல்லா இடத்துலையும் நடக்குது. வண்டி ஓட்டுறச்சு விபத்து இருக்குல்ல, அதுக்காக வண்டி ஓட்டாமல் விட்டிங்களா? விபத்து தான். மிருகங்களை தொந்தரவு பண்ணி அது விபத்து ஏற்படுத்தினால் மிருகங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்து அது விபத்து ஏற்படுத்தா விபத்தாக தான் பார்க்கணும். அதனால் அதுங்களுக்குன்னு இருக்கக்கூடிய கோயில்களில் அதாவது இருந்தால் தான் அந்த கம்பீரமும் அந்த தெய்வத்திற்கு உண்டான ஆகம விதிகள் படி இருக்கக்கூடிய விஷயம். பாசாதி கோயில் யானை தான் பாரதியாரை போட்டு மிதிச்சுதுன்னுவாங்க. ஆனால் ஏன் மிதிச்சுதுன்னு அந்த சமயத்தில் யாரும் சொல்லலை. எப்பொழுதும் விலங்குகள்லாம் ஒரு மாதிரி இருக்காது. நம்ம வீட்டில் இருக்கிற பெட்டு டாகே டெய்லி நம்ம கூடயே இருக்கும். ஒரு நாள் இப்படி தட்டினா கடிக்கல, ஏன்னா அதுக்கும் மூடெல்லாம் உண்டு, அதுக்கும் ஹார்மோன் உண்டு, எல்லாம் பார்த்துக்கொள்ள வேண்டும். மனிதனே இருக்கான்ல, திடீர்னு அப்பா நல்லா இருக்கிற அப்பா திடீர்னு போட்டு ப பராண்டில், அம்மா பராண்டில், பொண்டாட்டி பராண்டில், புருஷன் பராண்டில், பிள்ளைங்க பராண்டில், இன்னும் விலங்குன்னா உடனே. ஸோ கோயில்களில் அந்தந்த காலத்துக்கட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக க நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயத்திற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்தாலும் அதை பாதுகாப்புடன் அதுங்களுக்கு உண்டான வசதிகளுடன் கொடுக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய வேண்டுகோள்.